பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
இங்க KN Nehru அவர்கள் அமைச்சராக இருக்கிற KN Nehru அவர்களோட இல்லம் அலுவலகம், அவர் மகனோட இல்லம் அலுவலகம், அவரோட சகோதரர்கள் இல்லம் அலுவலகம் சொல்லிட்டு இடி அவர்கள் வந்து ரைடு நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ கூட நம்ம செய்தி பார்க்குறோம், இடி அலுவலகத்துல விசாரணைக்காக அவர் சகோதரர் போய் 2 மணி நேரம், 3 மணி நேரம், 4 மணி நேரம் விசாரணை எல்லாம் செய்யப்பட்டதா செய்திகள் வருது. அவர் இந்த இடி இந்த ரைடு நடந்ததை எதிர்த்து வழக்கு வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து தொடுத்திருந்தாரு. அதற்கு இப்ப வந்து ஒரு சின்ன தீர்ப்பு மாதிரி வந்திருக்கு. கோர்ட் என்ன சொல்லியிருக்கு, இவர் என்ன வழக்கு போட்டார்?
அதாவது இடி என்பது இடி சிபிஐ இது ரெண்டுமே தானா உள்ள நுழைய முடியாது. அதாவது சிபிஐ உள்ள நுழையணும்னு சொன்னால் மத்திய மாநில அரசோ ஹைகோர்ட் அல்லது சுப்ரீம் கோர்ட் தான் ஹேண்ட் ஓவர் பண்ணும். இடி உள்ள தனியா வந்து புதுசா ஒரு எஃப்ஐஆர் போட்டு விசாரணை செய்ய முடியாது. ஆனால் ஏற்கனவே மாநில அரசின் வழக்கு அல்லது சிபிஐ கிட்ட வழக்கு இருந்தா தான் இடி உள்ள வர முடியும். இந்த திரு KN Nehru அவர்களுடைய சகோதரர் KN Ravichandran அப்படிங்கிறவரை உடைய இன்னொரு அவங்க குரூப்ல ஒரு company, I mean True Dome private limited அப்படிங்கிற ஒரு கம்பெனி, இவர்கள் நாங்கள் 30 மெகாவாட்டுக்கு விண்மில் போட போகிறோம் என்று 30 கோடி ரூபாய் கடனை சென்னை மவுண்ட் ரோடில் உள்ள IOB cathedral பிரான்ச்ல வாங்கியிருக்காங்க கடன். இந்த கடனை வாங்கி அந்த கம்பெனியில டைரக்டராக இருந்தது திரு அருண் நேரு அவர்களும், அதாவது KN நேருடைய மகன் திரு அருண் நேரு அவர்களும், அவர் இப்போது இது பெரம்பலூர் எம்பியாக இருக்கார். சோ இந்த கம்பெனி கடனை வாங்குது 30 கோடி வாங்கிட்டு, இது 2013ல கடனை வாங்கிட்டு அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள வெவ்வேறு தன்னுடைய இன்னும் குரூப் கம்பெனிஸுக்கு அப்படி கடனா திருப்பி திருப்பி டைவர்ட் பண்ணிடுறாங்க அந்த ஃபண்ட்ஸை. இவங்க விண்மில்லே போடலை. ஆனால் பேங்க்குக்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த 30 கோடிக்கு கொஞ்சம் கொஞ்சம் இன்ஸ்டால்மெண்ட்ல கட்டி 2018 வரைக்கும் கட்டினது போக 22 கோடி வராம இருக்கு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்து 2021ல சிபிஐ கேஸ் போடுது. சோ இந்த சிபிஐ கேஸ் வழக்கை எடுத்துக்கிட்டு இடி உள்ள நுழைஞ்சிச்சு. இப்போ இந்த பர்டிகுலர் கேஸ் எதை வச்சு இடி உள்ள நுழைஞ்சுதுன்னு சொன்னால் வெறும் 30 கோடி கடன் தாங்க. ஆனால் இதே 2013ல திரு KN Nehru மெட்ராஸ்லயே மிகப்பெரிய ஒரு இந்த ப்ராஜெக்டை நம்ம இது அபிராமி தியேட்டர் பக்கத்துல கட்டியிருக்காருங்க. அதுக்கு பேரு TVH Lumbini ஸ்கொயர்னு பேரு. அந்த ஏரியா, அந்த பில்டிங் உடைய மொத்த அபார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ் உடைய ஏரியா 9 ஏக்கர் 4 லட்சம் சதுரடி கட்டப்பட்ட பில்டப் ஏரியா 10 லட்சம் சதுரடிக்கும் அதிகமாக. சூப்பர் பில்டப் ஏரியான்னா கட்டினதுக்கு 45% மேல வைக்கலாம். மல்டி ஸ்டோரி 19 மாடிங்க. மெட்ராஸ்க்கு நீங்க திருச்சியில இருந்து வந்தது, நான் லால்குடியில பிறந்து கோயம்புத்தூர்ல படிச்சவன். நம்ம எல்லாம் மெட்ராஸுக்கு வந்தோம்னு சொன்னா பழைய சினிமால என்ன பண்ணுவாங்க, சென்ட்ரல் ஸ்டேஷனை காட்டுவாங்க, அடுத்தது பீச்சை காட்டிட்டு LIC building காட்டுவாங்க 14 மாடின்னு. நேரு நினைச்சாரு, எத்தனை நாளைக்கே LIC building தமிழ்நாட்டிலேயே பெரிய பில்டிங் 14 மாடின்னு சொல்லிட்டு இந்த லும்பினி ஸ்கொயரை 19 மாடி கட்டினாரு, 10 லட்சம் சதுரடி. இன்னைக்கு அந்த ப்ராஜெக்டுடைய மதிப்பு கிட்டத்தட்ட 4500 கோடி. அன்னைக்கு 1000 கோடிக்கு மேல இருந்திருக்கும். அவ்வளவு கட்டினவரு இந்த 30 கோடியை ஏமாத்தணும். இது 2013 தான் கட்டினது. இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இதே KN Nehru அவர்கள். இன்னைக்கு நீங்க மவுண்ட் ரோடுன்னா பெருசு, அந்த பக்கம் பாஷ் ஏரியா அண்ணா நகர் போற வழியில புரசவாக்கத்துல கட்டினார் சார். ஆனா ரியல் மெட்ராஸ் எது சார்? கார்த்திக் சொல்லுங்க. ECR OMRங்கிறீங்க. ECR OMRல நுழையணும்னா ஃபர்ஸ்ட் அடையார் தாங்க வருது. அடையார் LB ரோட்ல நுழைஞ்சீங்கன்னா 4வது ப்ராப்பர்ட்டி லெப்ட்ல இருக்கிறது TVH உடைய 19 மாடி பில்டிங். அது முன்பு 80-90களில் ஆண்ட்ரியூல் லிமிடெட் அப்படின்னு மத்திய அரசின் நிறுவனம் அதை ஏலத்துல வாங்கி இவர் TVH 19 மாடி கட்டிடமாக கட்டியுள்ளார். சரிங்க, எத்தனை நாளைக்கு? ஆமா, இதெல்லாம் ரெசிடென்சியல் ப்ராஜெக்ட்டுங்க. என்னங்க தமிழ்நாட்டின் அம்பானி சன் டிவிக்காரர் எங்க ஆபீஸ் வச்சிருக்காரு? மவுண்ட் இதுல சாந்தோம்ல உங்களுக்கு இதுல MRC நகர்ல வச்சிருக்காரு. அதே சாந்தோம் MRC நகர்ல பீச்சு கிட்ட நீங்க பீச்சை பார்த்துக்கிட்டு ஆபீஸ் கட்டணும்னா அது TVH உடைய இன்னொரு ப்ராஜெக்ட். 10 மாடி, கிட்டத்தட்ட 20,000 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங், ஒரு ஃப்ளோர், 10 மாடி, 2 லட்சம் சதுரடி. இன்னைக்கு அதோடைய மதிப்பு 600 கோடி ரூபாய். இப்ப அதே மாதிரி இது கிட்டத்தட்ட 2010ல இருந்து 2024 வரைக்கும் TVH எனக்கு தெரிஞ்சு மெட்ராஸ்ல பண்ணிய ப்ராஜெக்டுடைய இன்றைய மதிப்பு 10,000 கோடிக்கு மேல வருங்க. ஆனா வெறும் 30 கோடின்றீங்க. இந்த பணம் எல்லாம் வெறும் திரு KN Nehru, ஏன்னா 2011ஓட திமுக ஆட்சி போயிடுச்சு. ஆனால் இவங்க 11ல இருந்து 24க்குள்ள இவ்வளவு கட்டியிருக்காங்கன்னா, இந்த அதுவும் மெயினா 21க்கு முன்னாடியே பண்ணியிருக்குன்னா, இதிலெல்லாம் முதல் குடும்பத்தின் 2G பணம் வெளியே வந்திருக்கலாம் என்று சந்தேகம் இருக்கிறது. இந்த மாசம் 25ஆம் தேதியிலிருந்து திரு இது ஆ ராசா மற்றும் கனிமொழி வழக்குகள் டெய்லி பேசிஸ்ல 2G வழக்கு நடக்கலாம்னு இருக்கு. சோ இதற்கு எப்படி இந்த லும்பினி ஸ்கொயருக்கு வந்திருக்கலாம், எப்படி இந்த இதுக்கு வந்திருக்கலாம்? சரிங்க, இதெல்லாம் 19 மாடிங்க. எத்தனை நாளைக்கு 19 19ங்கன்னா, பெங்களூருக்கு 80கள்ல என்னுடைய அத்தை வீட்டுக்கு போனா, ஏப்பா LIC building பெருசுமே, இங்க வாயா MG road போலான்னு சொல்லி 24 மாடி பில்டிங்க யூட்டிலிட்டி பில்டிங்னு ஒண்ணு காட்டுவாங்க, அரசுக்கு சொந்தமானது. இங்க நம்ம KN Nehru அதையும் விட்டு வைக்கலைங்க. ட்ரூ வேல்யூ ஹோம்ஸுக்கு OMR படூர்ல 29 மாடியில கட்டியிருக்கார். ஸோ அந்த ப்ராஜெக்டும் பல ஆயிரம் கோடிகள் வரும். ஸோ இப்படி போயிருக்கார். வெறும் 30 கோடி கேஸை வச்சு உள்ள நுழைஞ்சிருக்காங்க. இப்போ இந்த டிவிஹெச் அவங்க இந்த பேங்க் லோனை தாண்டி வேறு ஒரு கம்பெனிக்கு அவங்க செக்யூரிட்டியா கொடுத்திருக்காங்க. யாருக்கெல்லாம் செக்யூரிட்டியா கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 2Gல யூனினார் அப்படின்னு ஒரு சிம் கம்பெனி இருந்து உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். அந்த சிம் கம்பெனி யூனிவேர்ல்டு யூனிடெக் வேர்ல்டுன்னு ஒரு ப்ராஜெக்டை சென்னை கண்டிகையில கேளம்பாக்கம் வண்டலூர் ரோட்ல கட்டினாங்க. அதுக்கு செக்யூரிட்டியாக இவருக்கு சொந்தமான இடங்களை கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்ஃபினிட்டாஸ் எனர்ஜி மற்றும் ட்ரிஷே எனர்ஜி அப்படிங்கிற குரூப்புக்கு டிவிஹெச்சுக்கு சொந்தமான நல்லம்பாக்கத்துல இருக்கிற இடங்களை கொடுத்தாங்க. இப்போ உங்களுக்கு அடுத்த இது வரைக்கும் எந்த பேப்பர்லயும் சொல்லாத, யாரும் காட்டாத இன்டைரக்டாக திரு ஜூனியர் விகடன்ல வந்த செய்தியை குறிப்பிடுறேன். ஏன்னா இதுல KN Nehru விஷயத்துல ரெண்டு விஷயங்கள் வந்திருக்கு. ஒண்ணு அவருடைய சொத்துக்கள், ரெண்டாவது திரு KN Ravichandran அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு சொன்னால், திரு KN Nehru இன்றைக்கு முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனை அவர் கையில வச்சிருக்கார். அதை தாண்டி அவர் water supply and drainage department ward, இந்த டிபார்ட்மெண்ட்ல இன்ஜினியர்ஸ் போடுறதுக்கு பல லட்சம் கோடிகள், ஒரு போஸ்டிங் ஒரு டிரான்ஸ்பருக்கு பல லட்சங்கள் வாங்கி இதுல பல கோடிகள் சேர்த்திருக்கார் அப்படின்னு சொல்லி நம்ம இடியுடைய இது சொல்லுது. இதை உங்களுக்கு புரிய வைக்கணும்னு சொன்னால், மத்திய மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியாவில் உள்ள கடைசி அடிமட்ட கிராமம் வரைக்கும் ஒரு ஒரு வீட்டுக்கும் குழாய் மூலமாக குடிநீர் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஜல் ஜீவன் திட்டம் என்றும், அந்த ஜல் ஜீவன்கிறது நீர் மட்டும், அதுல வீட்டுக்கு கொடுக்கறதுக்கு ஹர்தர்கா பானி ஒரு ஒரு வீட்டுக்கும் தண்ணி கொடுக்கறதுக்குன்னு ஸ்கீம் போட்டு அதுல தமிழ்நாட்டுக்கு 60,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இந்த 60,000 கோடியும் திரு நேருவின் வாட்டர் சப்ளை அண்ட் டிரைனேஜ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகுது. ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னு சொன்னால், கொள்ளிடம் கூட்டு குடிநீர் அப்படிங்கிற ஒரு திட்டத்து மூலமாக 9 டிஸ்ட்ரிக்டுக்கு வீட்டுக்கு குடிநீர் சப்ளை கொடுத்ததாக ஆல்ரெடி கணக்கு எழுதிட்டாங்க. ஆனால் எந்தவித வேலையும் நடக்கவில்லை அப்படின்னு ஹைகோர்ட்ல திரு கண்ணன் என்பவர் வழக்கு போட்டு அதுல அவர் வெற்றி பெறாட்டி இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கார். சோ இந்த வார்டு டிபார்ட்மெண்ட் உள்ள டெண்டர்கள் மற்றும் இந்த ஜல்ஜீவன் இன்ஜினியர்ஸ் போஸ்டிங்ல பல கோடிகள் திரு KN Ravichandran deal ஆயிருக்காருன்றாங்க. இப்ப நேரு அவர்கள் ஆரம்பத்துல அவர் இதை சேர்ந்தவர், லால்குடியை சேர்ந்தவர், என்னுடைய சொந்த ஊர் தான். அங்கே அவருக்கு ஒரு ரைஸ் மில் இருக்கிறது. அந்த ரைஸ் மில் 5 ஏக்கர்ல கட்டியிருக்காங்க. முன்னாடி இருக்கிற ஒரு காவேரியுடைய வாய்க்கால்ல 7500 சதுரடியை ஆக்கிரமித்து கட்டியிருக்காங்கன்னு சொல்லி ஜெயலலிதா அதுல அந்த பில்டிங் எல்லாம் இடிச்சு வாய்க்கால் எல்லாம் சரி பண்ணாங்க. ஸோ தன்னுடைய பதவி துஷ்பிரயோகம், டிபார்ட்மெண்டல் துஷ்பிரயோகம் இதெல்லாம் செய்யறதுல அவர் ஒரு தெளிவான திமுக காரர். அவர் அதே சமயத்துல பதவியை காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக உதயநிதியுடைய ஒரு இதுல வேன்ல போனப்ப ஃபுட்போர்டு அடிச்ச போட்டோ வீடியோக்களும் இருக்கு. சோ இப்படி இவருடைய சொந்தக்காரர் தான், அக்கா மகன் தான் திரு நெப்போலியன். இன்னைக்கு நெப்போலியன் 1000 ஏக்கர்கள்ல ஃபார்ம் வச்சுக்கிட்டு அமெரிக்காலேயே செட்டில் ஆயிட்டார். அங்கே ரியல் எஸ்டேட் செய்கிறார். அதற்கு இவருடைய பணம் சென்றிருக்கிறது எனப்படுகிறது. இதெல்லாம் மணி லாண்டரிங்ல வரும். சோ KN நேருடைய டிவிஹெச்ல இன்வால்வ் ஆயிருக்கிற பணம் 2G முதல் குடும்பத்தின் பணமா என்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. இதை தாண்டி KN நேருடைய டிவிஹெச்சுக்கு சொந்தமான பிளாட்ஸ் மற்றும் இடங்களை அவர் ட்ரிஷே எனர்ஜி என்ற கம்பெனிக்கு இந்தியன் பேங்க்கு கொடுத்திருக்கார். ட்ரிஷே குரூப்ல ட்ரிஷே கிரீன் என்ற கம்பெனியை ஒரு டைரக்டர் யாருன்னு சொன்னால் பிரவீன் கணேஷ் என்பவர். அவர் யாருன்னு சொன்னால் திரு சபரீசனுடைய கசின். சோ நேரடியாக இது முதல் குடும்பத்தை தொடக்கூடும். ஜி ஸ்கொயர் இதப்பவே உங்களுக்கு G square companies one of the கம்பெனிஸ்ல டைரக்டராக திரு சபரீசன் இருந்தார். அப்பொழுதே விண்மில் கம்பெனிகள், அதாவது செந்தில் பாலாஜி இந்த மின்சாரத்துறை அமைச்சர் ஆன உடனேயே சபரீசன் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் பல்வேறு விண்மில் கம்பெனிகளையும் பல்வேறு சோலார் கம்பெனிகளையும் ஆரம்பிச்சிருக்காங்க. திரு செந்தில் பாலாஜி அந்த இடத்தை வாங்கினார். அதாவது செந்தில் பாலாஜியுடைய தம்பியுடைய மாமியார் பெயரில் 2.75 ஏக்கர் இடத்தை வாங்கியிருக்கார். 12 லட்சத்துக்கு ரிஜிஸ்டர் பண்ணி அதுல 300 கோடிக்கு பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்கார். அந்த இடத்தின் பேர்ல முன்னாள் ஓனர் 30 கோடி கடன் வாங்கியிருந்தார். ஆனால் இவருக்கு 12 லட்சம் ரூபாய்க்கு வித்தாங்க. சோ எவ்வளவு பெரிய மணி லாண்டரிங் நடந்ததுன்னு தெரியும். யாருன்னு பார்த்தா அவங்களும் விண்மில் கம்பெனி, அந்த விற்பனை செய்யப்பட்ட கம்பெனி. கசின் கணேஷ், பிரவீன் கணேஷ் மாட்டிப்பார் என்று ஒரு ஜூனியர் விகடனே போட்டாங்க. என்னுடைய தேடலில் சிபிஐ வெர்சஸ் இன்ஃபினிட்டாஸ் எனர்ஜி என்ற கம்பெனியும் வந்திருக்கு. அந்த இன்ஃபினிட்டாஸ் என்பது முன்னாள் பெயர் ட்ரிஷே, ட்ரிஷே கிரீன்கிறதுல திரு பிரவீன் கணேஷ் ஒரு டைரக்டர். எனவே இது முதல் குடும்பத்தையே நோக்கி நேரடியாக செல்லும் எல்லா ஆதாரங்களும் சிக்கி உள்ளது. இதையெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் இப்போ என்னத்தை எடுத்திருக்காங்க. ஒரு பக்கம் மும்மொழி, இன்னொரு பக்கம் இது சீட்டு, இது அதுக்கு பேர் மறுசீரமைப்பு, இதெல்லாம் போதாதுன்னு சொல்லிட்டு நேற்றைக்கு இன்னொன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்னப்பா அது, இது அதுக்கு பேர் என்ன, இந்த மாநில சுயாட்சி. அதாவது நேத்திக்கான அந்த மாநில சுயாட்சி பில்லுல துரைமுருகன் அண்ணாச்சி பேசுறப்பயே ஒண்ணு சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டார், இந்த பில்லுக்கு நான் 50 வருஷத்துக்கு முன்னாடி கருணாநிதி போட்டார் பில்லு, நான் அப்பயும் ஓட்டு போட்டேன், இப்ப ஸ்டாலினுக்கும் ஓட்டு போடுறேன்ட்டாரு. அப்போ ஸ்டாலினுக்கு அப்புறம் நாளைக்கு இவர் வந்தாலும் இவங்க செய்ய மாட்டாங்க. கிட்டத்தட்ட 16 வருஷம் விபி சிங்கோடு அமைச்சராக திமுக கூட்டணியில இருந்தவங்க போனாங்க. பின்னால் ஐக்கிய குஜரால் மற்றும் தேவகவுடா மினிஸ்ட்ரியில இவங்க இருந்தாங்க. வாஜ்பாயோடு கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு திமுக அமைச்சர்கள் இருந்தாங்க, 10 வருஷத்துக்கு சோனியா காந்தி கீழே இருந்த கூட்டணியில இருந்தாங்க. அப்பெல்லாம் பேச மாட்டாங்க. எதிர்கட்சியாக இருந்தால் தேர்தல் வரும்போது மட்டுமே இதெல்லாம் பேசுவாங்க. ஆனால் மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இன்னைக்கு கூட்டணியை பற்றி அமித்ஷா பேசிய பிறகு 200 ஜெயிப்போன்னு சொன்னதெல்லாம் போய் அதிமுக கூட்டணியையும் அண்ணாமலை அமித்ஷாவை சபிச்சுட்டே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் இதையெல்லாம் தாண்டி 2G ஊழலின் மிச்சம் தாண்டி டாஸ்மாக்ல மட்டும் சில லட்சம் கோடிகள் வரும். ஏன்னா திரு ஒரே ஒரு டிவிஎஸ்சியுடைய எஃப்ஐஆர் படி திரு விழுப்புரம் ஜானகிபுரம் என்ற ஒரு கடையில 7000 பாட்டில்கள் 6.5 லட்சம் ரூபாய்க்கு பிடிச்சாங்க. அப்ப 5000 கடை இன்டூ 7 லட்சம் போட்டீங்கன்னா 350 கோடி ஒரு நாளைக்கு பிடிச்சதுன்னா வருஷத்துக்கு 300 நாள்னா எவ்வளவுன்னு போட்டுக்கங்க. திரு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் என்ன சொன்னார்னால், மாநில ஜிஎஸ்டிபியில 2ல இருந்து 3% கணக்கில் வராமல் பாட்டில்கள் விற்கப்படுகிறதுன்னார். மாநில ஜிஎஸ்டிபின்னா 27.5 லட்சம், அதுல 2%னா 55 லட்சம், 55,000 கோடி, 3%னா 80,000 கோடி. ஒரு ஒரு வருஷமும் டாஸ்மாக் கடைகளில் டாஸ்மாக் கணக்கில் வராமல் தனியார் கணக்குகளுக்கு 50,000த்துல இருந்து 75,000 கோடிக்கு போகுதுன்னு சொல்லி திரு பிடிஆர் அவர்கள் இப்ப நிதியமைச்சராகி ஒரு வருஷம் கழிச்சு நம்ம இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேட்டியில சொல்லியிருக்கார். எனவே இன்னைக்கு 4 வருஷம் கழிச்சு இதெல்லாம் இப்பதான் நோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க மிக விரைவாக. ஏன்னா இந்த சாராய ஊழலில் மாட்டியவர்கள் இதுவரைக்கும் மூணு பேர்ல 2 பேர் பதவியை இழந்துட்டாங்க. ஒண்ணு தெலுங்கானா, ரெண்டாவது டெல்லி, ஜார்க்கண்ட் இழுபறியில ஓடிட்டு இருக்கு. எனவே அவங்கெல்லாம் சின்ன லெவல்ல பண்ணாங்க. இங்க சாராய கம்பெனிகளே
ஆனா திமுக நீங்க சொல்ற மாதிரியே வழக்குகள் போட்டாலும் இங்க கைது செய்யப்படல, பழிவாங்க நடவடிக்கை தான் சொல்லிட்டே இருக்காங்க. நீங்க இப்ப வந்து தலைமை குடும்பம், அது முக்கியமான நபர் திராவிட மாப்பிள்ளை அவர்களோட உறவினரே இதுல சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அதிர்ச்சியான தகவல்லாம் சொல்றீங்க. பட் கைது நடந்தாதானே மக்களுக்கு ஒரு நம்பிக்கையும் இதுவும் வரும்.
இல்ல, கைது பண்ணிட்டா தியாகி ஆயிடுவாங்க. நமக்கு ரெக்கார்டு எல்லாத்தையும், ஏன்னா கைது பண்ணினாலும் 90 நாள் தாங்க அதிகபட்சம் உள்ள வைக்க முடியும். அதுக்கு தாண்டி ஏன்னா அதுவும் இப்ப நீங்க சொன்ன நேரடியாக அமைச்சர் தவிர மத்தவங்களா இருந்தா 90 நாளைக்கு மேல வைக்க முடியாது. இன்னும் செந்தில் பாலாஜியை திருப்பி உள்ள போட முடியல. இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்ல கூட அடுத்த டேட் சொல்லாம தான் ஒத்தி வச்சிருக்காங்க. எனவே நமக்கு முதல்ல கேஸை டைட்டன் பண்ணி அதை உடைக்க முடியாம பண்ணுங்க. ஏன்னா நீங்க பொய்யாக சொல்லி வழக்குல இருந்து தப்பிக்கிறது, விஞ்ஞான ரீதியா தப்பிக்கிறதுன்னு சொல்லி கீழ்கோர்ட்ல பண்ணது எல்லாத்தையும் திரு ஆனந்த் வெங்கடேஷ் 7-8 திமுக அதிமுக அமைச்சர்கள் பேர்ல சொத்து குவிப்பு வழக்கை ரிவர்ஸ் பண்ணியிருக்காங்க. நேற்றைக்கோ முந்தா நேத்தி கூட இன்னொரு அமைச்சர் பேர்ல கேஸ் ரிவர்ஸ் ஆயிருக்கு, முன்னாள் அமைச்சர் பேர்ல திரு வீரபாண்டி ஆறுமுகம் கேஸ்ல. எனவே இதுக்கு மேல நீதிமன்றம் கேஸ டைட்டா பண்ணி இன்னைக்கு இல்லாட்டியும் நாளைக்கு தண்டனை கிடைக்கணும். நடந்துள்ள ஊழல்கள் சார், இன்னைக்கு கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைம்பாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல 100க்கு 30 பேர் டாஸ்மாக் கடைக்கு போறாங்க. நான் போறது இல்ல, கார்த்தியும் போக மாட்டாருன்னு எனக்கு தெரியும். பட் போற எல்லாரும் 10 ரூபாய் 20 ரூபாய் கொடுத்தோம், கிடைக்கிற சரக்குடைய குவாலிட்டி பத்தி தெரிஞ்சோம். ரோட்ல ஒரு நாளைக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வர நேரத்துல 50 பாட்டில்கள் கணக்குல பாக்குறீங்க. இது ஒரு ஒரு பாட்டிலையும் 20 ரூபா 30 ரூபா டூப்ளிகேட் சரக்குன்னு போகுதுங்கிறப்ப மக்கள் ஒவ்வொருத்தரும் இதை பார்த்திருக்காங்க. இது வரைக்கும் திமுக ஒரு முறை கூட 1971ல இருந்து ரெண்டாவது தடவை திருப்பி ஜெயிச்சது இல்லை. சோ 24 MP election அப்போ திரு எடப்பாடி பிஜேபி ஜெயிக்க கூடாது, தான் தோத்தாலும் பரவாயில்ல திமுக ஜெயிக்கட்டும்னு கூட்டணி வைக்காம தன் தலையில மண்ணை வாரிக்கிட்டார். இப்பொழுது கட்சிக்காரர்கள் வற்புறுத்த கூட்டணிக்கு வந்திருக்கார். இன்னும் கூட ரெண்டு கட்சியும் இன்னைக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் போகுது, கூட்டணி ஆட்சியா இல்லையா. இதையெல்லாம் அடங்கிறதுக்கு தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணி வச்சாச்சு. இந்த கூட்டணி எம்ஜிஆர் ஃபார்முலாவில் 3ல் 1 பங்கு சீட்டுகள் பிஜேபிக்கு கொடுத்து 2 பங்குல அதிமுக நின்று பண்ணாங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் 2011 வந்த தீர்ப்புப்படி திமுக பிரதான எதிர்கட்சியாக 24 சீட்டு கூட ஜெயிக்காது. இந்த நிலைமை தான் வந்து நிற்கும். இன்னும் சொல்ல போனால் திமுகவிலிருந்தும் இன்னும் 2-3 கட்சிகள் வெளியில வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல இது பாட்டாளி மக்கள் அந்த பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த ஒரு மாசத்துல நிறைய விஷயங்கள் நடக்கலாம். ஆனால் பிரச்சனை என்னன்னா மக்கள் ஊழலை மன்னிக்க மாட்டார்கள். 2Gனால அவங்க ஆட்சி இழந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் 96 2001 ஆட்சி முடிஞ்சு 5 வருஷம் வெளியில எதிர்கட்சியா உட்கார வச்சாங்க. 2006 11க்கு அப்புறம் 10 வருஷம் உட்கார வச்சிருக்காங்க. இந்த ஆட்சியில நடந்திருக்கிற ஊழலுக்கு அவர்கள் வெளியேற்றப்பட்டால் திருப்பியே வர முடியாதுங்கிற நிலைமைக்கு போகலாம். ஆனா இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. சொன்ன நிறைய விஷயங்களை சொன்னாங்க, நல்லது செய்யறோம்னு, எதுவும் செய்யப்படல. ஸ்டிக்கர் ஓட்டின திட்டங்கள், உதாரணமாக மத்திய அரசின் ஜன் ஔஷதி மக்கள் மருந்தகம்னு நடத்துறாங்க. அதை காப்பி அடிச்சு முதல்வர் மருந்தகம்னு கம்மி ரேட்ல கொடுக்குறேன்னாங்க. இன்னைக்கு ஒரு வீடியோ பாலிமர் நியூஸ்ல போடுறாங்க, எந்த கடையிலயும் ஸ்டாக்கே வரல, வியாபாரமாகாம நஷ்டமா இருக்கிறோம், மூடுறோம்னு சொல்றாங்க. ஸ்டிக்கர் ஓட்டுற திட்டியாவது ஒழுங்கா செய்யுங்க தயவு செய்து. இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. நீங்கள் இன்னைக்கு சரி செஞ்சா கூட மக்கள் ஒரு மறு வாய்ப்பு தருவாங்க. ஆனா இருக்கிறது ஒரு வருஷம் தான், இன்னும் எவ்வளவு வேகமா சுரண்டலாம் அப்படின்னு தான் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டும் செய்யற மாதிரி இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த இது சேகர் பாபு டிபார்ட்மெண்ட்ல 2000 கோடிக்கு பல்வேறு கோவில்கள்ல புதிய புதிய கட்டுமான திட்டங்கள், லைட்டிங் போடுறதுக்கு 2 கோடி ரூபாய் இதுக்கு, அதுக்கு பேர் என்ன, நம்ம கபாலீஸ்வரர் கோயிலுக்கு லைட்டிங் அண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் திருத்தணிக்கு 8 கோடி ரூபாய். எப்படியெல்லாம் பணத்தை எடுக்கலாம், என்ன ஸ்கீம் டெண்டர் போடலாம்னு பண்ணி, இதே மாதிரி ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லயும் எவ்வளவு வேகமாக தங்களை பலப்படுத்திக் கொள்றதுன்னு ஒவ்வொரு அமைச்சரும் போறாங்க. இது தொடர்ந்தால் திமுக 25 சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. 200 ஜெயிப்போம் 200 ஜெயிப்போம்னு சொல்லிட்டு இருந்த நேரத்துல ஒரு கோயில் வாசல்ல வச்சு சேகர் பாபு ஒரு அருமையான வார்த்தையை சொன்னார். நாங்கள் 34 சீட்டையும் ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னார். 234க்கு 34 தான் ஜெயிக்க முடியும்னு அவருக்கு அவர் வாயில ஒரு கோவில் வாசல்ல வந்ததுன்னால் அது சாதாரணமாக வந்த வார்த்தையா எடுத்துக்க கூடாது. ஆனால் இன்னும் ஒரு வருஷம் இருக்கு ஸ்டாலின் சாருக்கு சரி செய்யறதுக்கு. ஆனால் அதை நோக்கிய ஸ்டெப்பை எடுக்கணும். வெறும் ஷூட்டிங் பண்ணிட்டு வீடியோ போட்டா எதுவும் ஜெயிக்க முடியாது. மக்களுக்காக சரி செய்து மாற்றிக்கொண்டால் வாய்ப்பு இருக்கு. இல்லை என்றால் அடுத்த முதலமைச்சராக எடப்பாடி பிஜேபி கூட்டணி வந்து நிற்கும்.
நிச்சயமா பொறுத்து பார்ப்போம் என்ன மாதிரி மக்கள் வாக்களிக்கிறார்கள் 26ல அப்படின்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வாங்க.